Hello guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து கோயில் கிளம்பிட்டோங்க. இந்த கோயிலோட வீடியோ தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வீடெலாம் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்தாச்சுங்க. இதையே இத்தனை தடவை செக் பண்ணுறேன்னா நான் ஏன்னா நான் தான் வீடை க்ளோஸ் பண்ணேன், அதனால தான் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்தாச்சுங்க. நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்றைக்கி என்னென்ன கோயிலுக்கு போகிறோன்றதை போகிற வழியிலே நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகேங்க, ஒரு வழியாக செட்டில் ஆயாச்சு. ஓகே, கிளம்பலாங்க. நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆக போகுது. இனி இப்படி ஜாலியாக வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போகிற வழியிலேயே பெருமாநல்லூரில் உள்ள கொண்டையாத்தாளம்மன் கோயிலுக்கு தாங்க போனோம். ஆக்சுவலி இந்த கோயிலை பற்றி நிறையா பேர் சொன்னாங்க, இங்கே போங்க, ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து இந்த கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து நம்ம நீங்கி நல்லா எப்படி சொல்ல குடும்பங்களில் வந்து சந்தோஷம் நிலவு அந்த மாதிரி சொன்னாங்க. வந்து கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சன்னதியில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதாங்க கோயிலோட வியூ, எல்லோரும் பார்த்துக்கோங்க. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ், ஓகேங்களா? அப்படி நம்ம நல்லா கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோங்க. இருங்க, கோயிலோட வியூ வந்து உங்களுக்கு அவுட்ரு வியூ காட்டுறேன் நான். இங்கேருந்து பார்க்குறப்ப, பார்க்கிங்லேருந்து பார்க்குறப்ப கோயில் இப்படி தான் தெரியும். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததுங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஓகே கைஸ், நம்ம அப்படியே ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணு வந்துட்டு நான் தான் முன்னாடி உட்காந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக அவங்கள இது பண்ணிவிட்டு வர்ற வழியில் ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி தாகம் எடுத்தது. வந்து வண்டி நிப்பாட்டிட்டு இளநீ குடித்தோங்க. நம்ம கார் எங்கே நிற்கிது? அந்த அங்கே நிற்கிது பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு வந்தால் அங்கே நிற்கிதுங்க. சரின்னு சொல்லிட்டு ஏதோ நடந்து அப்புறம் வந்தோம். வந்து இளநீலாம் வந்து குடிச்சிட்டு அதையும் நாங்கள் எப்படி தெரியுமா சூஸ் பண்ணி வெட்டி வாங்குவோம், ஓகேங்களா? எங்களுக்கு இந்த இளநீ வெட்டுங்க, அந்த இளநீ வெட்டுங்க நாங்களே கேட்டு ஓகேன்னு சொல்லி எல்லோரும் வாங்கி ஒன்று ஒன்று குடித்தோங்க. நெக்ஸ்ட்டு வந்து யாருக்கு என் ஹஸ்பண்ட் என்ன கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஒரு வழியாக இளநீலாம் நல்லா எப்படிங்க நல்லா ஜாலியாக இருந்துச்சு ட்ரிப்பு. எனக்கு வர வழியிலலாம் ரொம்ப அலுப்பாலாம் தெரியல, ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து யாருக்கு தெரியுங்களா? எனக்கு தான். இருங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஒரு இளநீ ஃபார்ட்டி ருபீஸாங்க. ரொம்ப அநியாயமாக இருக்க மாதிரி இருந்தது எனக்கு என்னமோ. ஓகே தான், ஓகே ஓரளவு ஓகேயாக தான் இருக்குது. ஆனால் ரொம்பலாம் டேஸ்ட்டாக இல்லைங்க.
அப்புறம் என்ன பண்ணிட்டேன், என் ஹஸ்பண்ட் குடித்த இளநீ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே இளநீ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி குடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் மெயினானது இளநீயில் இந்த இப்படி வெட்டி உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இளநியோட இது, அது என்னங்க சொல்லுவாங்க, அந்த குருத்துன்னு சொல்லுவாங்க, சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் இளநீ குடிக்கிறது இதுக்கு தான். உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு வழியாக இதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து என் வாழ்க்கையில் இப்போ ரீசெண்டாக நடந்த எப்படிங்க சொல்கிறது, எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேங்க நான் ஒரு விஷயத்துக்கு. அது என்னோடய இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எப்படிங்க ஒருத்தவங்களை நம்பிட்டு அவங்க ஏதாவது நமக்கு ச துரோகம் செய்வாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப என்னால் மனசளவில் தாங்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்துருச்சு. அது எப்படிங்க சொல்கிறது, இந்த காலத்தில் நல்லது செய்ய போனாலே அது வந்து நம்மளுக்கே வந்து ரிப்பீட் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எனக்கு அந்த மாதிரி தான் நடந்துச்சு. அதனால தான் எப்படி சொல்கிறது, இந்த காலத்தில் ஏன் நல்லது செய்ய எல்லோரும் தயங்குறாங்க அப்படின்னு யோசித்தேன். கேட்டால் இப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, நீ எதுக்கு நல்லது செஞ்ச, உனக்கு அதனால தான் வந்து இப்படி நடந்துச்சுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. அதுக்காண்டி மனுஷங்க இப்படிலாம் மாறுவாங்கன்னு நான் நினைக்கலைங்க சீரியஸாக. ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு ஒன்று பண்ணுவோம், ஆனால் அது வந்து நமக்கே வந்துட்டு திருப்பி விட்டுருவாங்க. அவங்கள நம்பி ஒரு விஷயம் பண்ணுவோம், ஆனால் வந்து அவங்க அந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை கெட்டவங்களாக்கிட்டு அவங்க நல்லவங்களாகிறப்ப நம்ம என்னடா நல்லது தானடா பண்ணோம், அதுக்கு என்ன நம்மளுக்கு வந்து இவ்வளோ பெரிய தண்டனைன்ற மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன். அப்போ தான் வந்து எல்லாருமே எனக்கு சொல்கிறாங்க, நீ எதுக்கு அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்ச நல்லது நினச்சேன்னு எல்லாருமே நீ இப்படி கொஷின் பண்ணுறப்ப உண்மையிலே நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான். இன்னும் எல்லாருக்கும் நல்லது நினச்சா ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி. சத்தியமாக தெரிலங்க இந்த உலகத்தில் எப்படி சர்வே பண்ணுறதுன்னு. எனக்கு சீரியஸாக ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. என்னன்னு தெரிலங்க, இயல்பே அப்படித்தாங்க. நான் ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, எனக்கு இது வந்து எனக்கு போடணுமா என்னன்னே தெரில இந்த வீடியோ. இருந்தாலும் எனக்கு வந்து யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது வந்து என் ஃபேமிலி தான். உண்மையிலே சீரியஸாக சொல்லணுன்னா இப்போ நான் அந்த டிப்ரெஷனில் தான் இருந்தேன். இப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு வா வெளியில் போகலாம், எல்லாம் பீஸ்ஃபுல்லாக மாறும், நீ யாருக்கு ஃபீல் பண்ணணுன்னா ஒன்லி உன் ஃபேமிலி ஏதாவது சொன்னால் தான் நீ ஃபீல் பண்ணணும், மற்றவங்க கண்ணில் ஃபீல் பண்ணக்கூடாது. நீ அடுத்தவங்களுக்கு நல்லது தானே நினச்சேன், அது உனக்கு வந்து அவங்க இது பண்ணாங்கன்னா அது வந்து அவங்களே அனுபவிச்சுக்குவாங்க, நீ எதுவும் நினைக்காத. என்னை வந்து அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே கொண்டு வந்து என் ஃபேமிலி தாங்க. உண்மையிலே நான் அந்த விதத்தில் நான் ரொம்ப எப்படி சொல்கிறேங்க, நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என் ஃபேமிலி. ஓகே கைஸ், நான் இதை வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஓகே கைஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி நமக்கு ரொம்ப பிடிச்சமான எப்படி சொல்கிறதுங்க, அவினாஷியில் இப்போ ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். அவினாசி அப்பர்னு சொல்லுவாங்க இவங்களை. சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸாக இப்போ தான் இப்போ தான் ரீசெண்டாக அது கும்பாபிஷேகம் நடந்தது. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க கோயில். தாங்க வியூவு, அவுட்டர் வியூ எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா.
இது வந்து விளக்கு பொருத்துறதுக்கு இந்த தீபம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து தேங்காய் உடைப்பாங்களா, எவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. செம்மையாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. இருங்க போக போக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளம் இந்த குளத்துல வந்துட்டு நம்ம மாணிக்க வாசகர் இருக்கார் பார்த்தீங்களா. மாணிக்க வாசகர் வந்து பாடல் பாடியே பாலகனான சிவனை வந்து முதலை வாயிலிருந்து வெளியே வர வச்சாராம். இது வந்து காசிக்கு சமமான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த வந்த இந்த குளத்தில் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுங்களாம். இங்கே பாருங்கள், அதோட அதிசயத்தை இங்கே வந்து இப்படி இதாகவே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வரைஞ்சி அழகா. எல்லோரும் பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த வீடியோ. இருங்க நான் ஃபைனலாக ஃபை கடைசியில் இந்த வீடியோ பாருங்கள், உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாமே புரியும். நம்ம பாலகனாக இருந்தால் நம்ம சிவன் வந்து ஒரு பிறவியில் வந்து பாலகனாக பிறந்திருப்பாராம். அவரை வந்து முதல் முதல்ல வந்து விழுங்கிருங்களாம். அப்போ வந்து நம்ம மாணிக்க வாசகர் ஐயா வந்து பாட்டு பாடி அந்த முதலையின் வாயிலிருந்தே நம்ம வந்து சிவபெருமானை வெளியே வர வைப்பாராம். பார்த்தீங்களா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சிலைகள் இங்கே வைக்கப்பட்டுள்ளதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு நான் வந்திருக்கேன். பார்த்தீங்களா, இதுதான் என்ட்ரன்ஸ் வியூவுங்க. உண்மையிலே செம்மையாக இருந்தது. உள்ளே போனாங்க ஸ்டார்டிங்லேயே எடுத்தோன்னே எப்படி தெரியுங்க, அந்த ஓமகுண்டம் வளர்ப்பாங்க பார்த்தீங்களா. இங்கே ஒரு பெரிய கிணறு இருந்துச்சுங்க. எல்லோரும் இதை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் ஒரு பார்வையை பார்த்துட்டு அப்படியே உள்ளே கிளம்பியாச்சு. உள்ளே போனாங்க, செம்மையாக எப்படிங்க சொல்கிறது, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னால் அப்போ வர முடியலங்க, அப்போ பிஸியாக இருந்தேன் இந்த கும்பாபிஷேகத்தப்போ, அதனால் வர முடியல. பார்த்தா அவ்வளோ கிராண்டாக எப்படிங்க சொல்கிறது, எத்தனை ஓமகுண்டங்கள் வந்து வளர்த்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த எப்படி இந்த சைடு இருக்க மாதிரி இந்த சைடும் இருங்க, உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி செம்மையாக நடந்திருக்குதுங்க கும்பாபிஷேகம். பார்த்தீங்களா, இத்தனை ஓமகுண்டங்கள் வளர்த்துருக்காங்க. எல்லா சாமிகளுக்குமே இங்கே உள்ள எல்லா சாமிகளுக்குமே வந்து ஓமகுண்டங்கள் வளர்த்து சாமியை வணங்கியிருக்காங்க. பார்த்தீங்களா. இப்போ இந்த சைடு ஒரு லைன் தெரிஞ்சு அதே மாதிரி அந்த சைடும் எவ்வளோ அழகாக ரசனையோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து சூப்பராக இருக்குல்லங்க.
ஆக்சுவலி வெளிச்சம் உள்ளே அவ்வளோவா தெரியலன்னு வெளிச்சத்தோடு பார்த்தா செம்மையாக இருந்திருக்குங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட எப்படிங்க சொல்கிறது, ஒன் வீக் கிட்ட ஆக போகுது. அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். உண்மையிலே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் சுற்றி பார்த்ததில் எனக்கு உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பார்த்தீங்களா, இதுதான் அந்த வியூ. இதுதான் சென்ட்ருங்க. இதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடும் இருக்குது, அந்த சைடும் இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, செம்மையாக இருந்திருக்குது. நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். நானும் வரல, எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் ஏன்டா வரலன்ட்டு. செம்மையாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. எப்படிங்க இருக்குது, செம்மையாக இருக்கா? வாவ், பார்த்தீங்களா? அப்பா உண்மையிலே இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே மெயின் என்ட்ரன்ஸ்க்குள்ளே வந்தாச்சுங்க. இதாங்க கோயிலோட கொடிக்கம்பம். அப்படியே உள்ளே வந்துட்டு சாமி பார்க்க பக்கத்தில் வந்தாச்சுங்க. நம்ம நந்தி வர்மனையும் ஃபஸ்ட்டு வணங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சுங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. சாமி பார்க்க பக்கத்தில் வந்தாச்சு. வீடியோ வேறு எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஓகே, பார்த்தீங்களா, செம்மையாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க சாமி கும்பிட்டதில். சிவபெருமானை நல்லபடியாக தரிசிச்சுட்டு செம்ம அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே இங்கே பாருங்கள், இங்கிட்ட காலபைரவர் இருக்கார். வாவ், செம்மையாக இருந்ததுங்க. ஒரு வேளை சாமி கும்பிட்டு பார்த்தீங்களா, அழகாக எவ்வளோ அழகாக துல்லியமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்களேன். பார்த்தீங்களா, மாணிக்க வாசகர் வந்து பாடி முதலையின் வாயிலிருந்து பாலகனாக உருவெடுத்த நம்ம சிவபெருமானை வெளியே கொண்டு வந்தார் நம்ம மாணிக்க வாசகர் ஐயா. ஒரு வழியாக சாமியெல்லாம் இங்கே பாருங்க அழகாக கும்பிட்டுட்டு இங்கிட்டு பேக்கு எக்ஸிட் வழியாக வெளியே வந்தாச்சு. ஓகே கேஸ், இதான் நம்ம வந்து அவினாசி அப்பர்னு சொல்லுவாங்க சிவபெருமான். அவினாசியில் உள்ள அவினாசி அப்பர் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை தரிசிச்சுட்டு கிளம்பியாச்சு.
இதுதாங்க கோயிலோட வியூ. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தெரியுது. இதே மாதிரி இங்கிட்டு கோபுரம், லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா சைடும் இருக்குது. பேக் சைடு வந்து எக்ஸிட் ஆயாச்சு. அழகாக இருந்தது. எல்லா சிற்பங்களும் எல்லாமே அழகாக இருந்தது. அப்படியே வெளியில் வந்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு அதிரசம், லட்டு, அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே புளியோதரை சாதம் கொண்டு வந்தோம். புளியோதரை சாதம், அது காம்பினேஷனான தக்காளி ஊறுகாய், மசால் வடை, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல் இதுக்கு காம்பினேஷனான ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக. அப்புறம் வந்து அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருந்த பார்க்கில் நல்லா விளையாடிட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே கைஸ், பாய். எல்லோரும் பார்த்து என்ஜாய்.